கொஸ்டின் பேப்பரை பார்த்த உடனே வைத்தறிச்சல, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் ஏன் நீங்க கேக்குறீங்க? அவ்வளவுதான், டிஎன்பிஎஸ்சி நீலமயம் ஆகிவிட்டது. எங்களுக்கு மண்ணும் பொண்ணும் ரெண்டுமே முக்கியம், இதுல எது தொட்டாலும் வெட்டுவேன். நடந்து வந்த உடனே கை கட்டுறது, எஜமான் காலடி மண் எடுத்து நெத்தியில பொட்டு வைக்கிறது, நாட்டாம தீர்ப்பு சொன்னா கை கட்டுறது, பாக்குறவங்களுக்கு எரியதாங்க செய்யும். அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் நடந்து முடிஞ்ச குரூப் ஒன் தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகள் பொதுத்தளத்துல பெரும் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது. நிறைய கேள்விகள் இங்க இருக்கக்கூடிய நிறைய பேரால கொண்டாடப்பட்டது. அதே சமயத்துல சில கேள்விகளை பார்த்த உடனேயே சில பேரால அந்த கேள்விகளை ஜீரணிக்க கூட முடியல. அப்படி என்னதான் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் தேர்வுல கேள்வி கேட்டிருக்காங்க, அதை குறித்து நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல ரொம்ப முக்கியமா பார்க்கக்கூடிய கேள்விகள் என்னன்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் குறித்த கேள்விகள், தந்தை பெரியார் குறித்த கேள்விகள், தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் குறித்த கேள்வி, அதே சமயம் பரியேறும் பெருமாள் என்ற ஒரு திரைப்படம் குறித்தும் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சாதிய முரண், கருத்தியல், சமத்துவம், சமூக நீதி, இது போன்ற கேள்விகள்லாம் அதில் இடம்பெற்றிருக்கு. முதல் கேள்வியா நம்ம பார்க்க போறது என்னன்னா, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய், இதையும் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இதை எந்த சமயம் வலியுறுத்துகிறதோ அந்த சமயம் எனக்கு பிடிக்கும் என்று சொன்னவர் யார்? இதுதான் அந்த கேள்வி. அதுக்கு ஆப்ஷன்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கொடுத்திருந்தாங்க. ஆனா இதை சொன்னவர் யார் என்று சொன்னால் அவர்தான் புரட்சியாளர் அம்பேத்கர். அடுத்ததா பார்த்தீங்கன்னா இன்னொரு கேள்வி. இந்த கேள்வியை நான் அப்படியே வாசிக்கலாம்னு நினைக்கிறேன். சாதி வரிசையில் ஒதுக்கப்பட்டவர்களுக்காக அவர் செய்த தன்னலமற்ற சமூக சேவைகளுக்காக ராவ் பகதூர், ராவ் சாஹிப் மற்றும் திவான் பகதூர் என்ற பட்டங்கள் கொடுக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது அவர் யார்? அது மட்டும் இல்லாமல் ஆதி திராவிட மகாஜன சபை என்று உருவாக்கியவர் யார்? இதுக்கான ஆப்ஷன்களும் நிறைய கொடுத்திருந்தது. இதற்கான விடை யாருன்னு கேட்டா தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன். எந்த தலைவர்கள் எல்லாம் இங்கே சமூக நீதிக்காகவும் சாதிய முரண்களுக்காகவும் குரல் கொடுத்தார்களோ, போராடினார்களோ, அந்த தலைவர்கள் எல்லாம் ஒரு சாதிய தலைவர்களாக அடையாளப்படுத்திருக்கின்ற நிலையை உடைத்தெறிந்த ஒரு கேள்வியா பார்க்கிறேன். அதனாலதான் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் குறித்த ஒரு கேள்வி இங்கு இடம்பெற்றிருப்பது மிகவும் வரவேற்க தகுந்த ஒன்று. இப்படிப்பட்ட கேள்விகள் இடம்பெற்றால்தான் அந்த தலைவர்களை பற்றியும் அந்த தலைவர்கள் எதற்காக உழைத்தார்கள் என்பது பற்றியும் வருங்கால மாணவர்கள் படிப்பதற்காக இப்பேற்பட்ட கேள்விகள் இடம்பெற்றிருக்கிறது. உண்மையாகவே இது வரவேற்க தகுந்தது. அடுத்ததா பாத்தீங்கன்னா தந்தை பெரியார் குறித்த கேள்விகள். இந்த கேள்வியும் ரொம்ப முக்கியமானது. என்னன்னா, பெரியாருடைய அறிவுரையை ஏற்றுக்கொண்டு ஒருவர் இப்படியா சொல்லியிருக்கிறார். என்னன்னா, தாழ்ந்த சாதியை சார்ந்த ஒருவர் ஊசி போட்டதால இறந்த ஒருவர் நீங்க காண்பிக்க முடியுமா? அதே போல தாழ்ந்த சாதியை சார்ந்தவர் கட்டிடம் கட்டியதால அந்த கட்டிடம் இடிந்ததை நீங்க காண்பிக்க முடியுமா? இது என்னன்னா, இடஒதுக்கீடின் மூலமாக குறிப்பா பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் மருத்துவத்திற்கும் பொறியியல் படிப்பிற்கும் வருவதற்கு வழிவகை செய்தவர் யார்? இதுதான் இதனுடைய கேள்வியினுடைய சுருக்கம். அப்போ இத சொன்னவர் யாருன்னு கேட்டா பெருந்தலைவர் காமராசர். இந்த கேள்வியும் ஒரு முக்கியமான ஒரு கேள்வியா பார்க்கப்படுகிறது. ஏன்னா இன்னைக்கு இடஒதுக்கீடு குறித்த சர்ச்சையும் இடஒதுக்கீடு வேண்டுமா வேணாவா, இந்த இடஒதுக்கீடை பயன்படுத்துவது யார் அப்படின்னா நிறைய பேர் வந்து இங்க வாதம் பண்ணிட்டு இருக்காங்க. இடஒதுக்கீடு ஒன்று மட்டுமே தான் கல்வியின் மூலமாக ஒடுக்கப்படுகின்றவர்கள் முன்னேறுவதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இருக்கின்றது என்பதை இந்த கேள்வி வலியுறுத்தியிருக்கிறது. அதே போல தந்தை பெரியார் முன்னிறுத்திய சுயமரியாதை குறித்த கேள்வியும் இடம்பெற்றிருக்கு. இந்த ஒரு கேள்வியை நான் ரொம்ப முக்கியமானதா பார்க்கிறேன். என்னன்னா, எந்த கருத்தியல் இந்திய ஒற்றுமையை ஒழிக்கிறது? அதுக்கு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. வகுப்புவாதமா, பொது உடைமையா, மக்களாட்சியா, சோசலிசமா, இல்ல விட தெரியலையான்னு கேட்டிருக்காங்க. என்னன்னா நமக்கு தெரியும், பொது உடைமை என்பது எல்லாருக்கும் பொதுவா இருக்க வேண்டும் என்ற சித்தாந்தத்தை முன்னிறுத்துவது. மக்களாட்சி என்பது மக்களால் ஆட்சி நடத்த வேண்டும் என்ற சித்தாந்தத்தை முன்னிறுத்துவது. அதே போல சோசலிசம் என்பது அனைவருக்குமே அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தியலை வலியுறுத்துவது. இதுல வகுப்புவாதம், வகுப்புவாத சித்தாந்தம் யார் செயல்படுத்துகிறார்கள், வகுப்புவாத சித்தாந்தத்திற்கு இங்க என்ன பேர் இருக்கு அதுவும் நமக்கு தெரியும். எந்த சித்தாந்தம் ஏற்றத்தாழ்வை வலியுறுத்துகிறதோ, எந்த சித்தாந்தம் பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வை வலியுறுத்துகிறதோ அந்த சித்தாந்தம் தான் வகுப்புவாத சித்தாந்தம். அப்ப அதுக்கு விடை என்னன்னா, வகுப்புவாதம் என்கின்ற கொள்கையின் அடிப்படையில் எந்த சித்தாந்தம் இங்கே கடைபிடிக்கப்படுகிறதோ அந்த சித்தாந்தம் தான் இந்தியாவில் ஒற்றுமையை சீர்குலைக்கின்ற ஒரு கருத்தியலாக பார்க்கப்படுகின்றது. இந்த கேள்வியெல்லாம் இப்படி இருக்க, இந்த ஒரு கேள்வியை பார்த்துட்டு தான் நிறைய பேருக்கு வந்து வைத்தெரிச்சல்னு சொல்லலாம். நிறைய பேர் என்னன்னா, இந்த கேள்வியெல்லாம் கேட்கணுமா அப்படின்லாம் கேட்டாங்க. ஏன்னு கேட்டா, ஒரு திரைப்படம் குறித்த ஒரு கேள்வி. இங்க நிறைய இடத்துல கேள்விகள், குரூப் எக்ஸாம், டிஎன்பிஎஸ்சி போன்ற எக்ஸாம்லாம் என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, எந்த திரைப்படம் முதல் திரைப்படம், தமிழ் சினிமாவில் எது முதல் கலர் திரைப்படம், எந்த திரைப்படம் முதல் பேசும் திரைப்படம், இப்படியெல்லாம் கேள்வி கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் அதற்கெல்லாம் வந்து பதில் எழுதிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ஒரு திரைப்படம் பத்தி ஒரு கேள்வி என்னன்னா, கேள்வியை என்னன்னு கேட்கிறாங்கன்னா, தலை சிறந்த படைப்பான பரியேறும் பெருமாள் என்ற திரைப்படம் பற்றிய விமர்சனம் எப்படியானது? இதுதான் கேள்வி. கேட்கும் போதே என்ன கேட்டுட்டாங்க, தலை சிறந்த படைப்பான பரியேறும் பெருமாள். அப்பவே சில பேரால தாங்க முடியல. அதுக்கப்புறம் அவங்க கேட்கிறாங்க என்னன்னா, இப்படம் மிகச்சிறந்த படைப்பென்று பிலிம்பேர் விருது கொடுக்கப்பட்டது. இப்படம் மாரி செல்வராஜ் என்பவரால் இயக்கப்பட்டு நீலம் குழுமத்தால் தயாரிக்கப்பட்டது. இதுல வந்து எது சரி, ஏவா பியா சியா ஏபிசியா இல்ல வந்து எல்லாமே சரியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த திரைப்படத்து இந்த திரைப்படம் குறித்த கேள்விக்கு தாங்க இங்க பெரிய ஒரு சர்ச்சை. ஒரு அரசியல் கட்சி தலைவரே சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் ஏன் நீங்க கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் கட்சி தலைவர் சொல்றாரு. அவரு அங்க இருக்கக்கூடிய ஒரு கொங்கு பெல்ட்ல இருக்கக்கூடிய ஒருத்தர். இதுல ஒரு வார்த்தை இருந்தது என்னன்னா, இந்த திரைப்படம் வந்து நீலம் குழுமத்தால் தயாரிக்கப்பட்டது அப்படின்னு ஒரு வார்த்தை இருந்தது பாருங்க. இதை பார்த்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான், டிஎன்பிஎஸ்சி நீலமயம் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்றாங்க. நீலமயமானா அது சமத்துவம், நல்ல வேளை காவிமயம் மயமாகாமல் இருந்தாதான் சரியா இருக்கும். காவிமயமானா டிஎன்பிஎஸ்சி என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு பார்க்கணும். இந்த திரைப்படத்திலிருந்து கேள்வி கேட்டதை இவங்களால ஏன் ஏத்துக்க முடியலன்னா, இத்தனை வருடமாக அல்லது இத்தனை தமிழ் சினிமாவுடைய வரலாற்றில் இடம்பெற்ற திரைப்படங்களுடைய காட்சிகள்லாம் என்னவா இருக்கும்? சமீபத்தில் ஒரு படம் வந்ததுங்க, எங்களுக்கு மண்ணும் பொண்ணும் ரெண்டுமே முக்கியம், இதுல எது தொட்டாலும் வெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசின ஒரு திரைப்படம். ஒருவேளை அதுலேருந்து கேள்வி வரலன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு பக்கம் வந்து வயிற்றெரிச்சலா, ஒருவேளை அதுலேருந்து கேள்வி வரல அப்படின்றதுக்காக அவங்களுக்கு ஒரு பக்கம் கொஸ்டின் பேப்பரை பார்த்த உடனே வயிற்றெரிச்சலாக இருந்திருக்கலாம். இன்னொன்று என்னன்னா, ஒரு பிரபல திரைப்பட இயக்குனர் அவருடைய திரைப்படத்துல வந்து எனக்கு இந்த வசனம் வந்து உண்மையாக இது வரைக்கும் நான் யோசிச்சு இது வரைக்கும் இந்த அவருடைய திரைப்படத்துல இந்த வசனத்தை நான் யோசிச்சுட்டே இருப்பேன். என்னன்னா, அவருக்கு அவருடைய திரைப்படத்துல வந்து பேசுவாங்க, என்னை விட கம்மியான மார்க் எடுத்தவங்களுக்கெல்லாம் மெடிக்கல் காலேஜில் சீட் கிடைச்சிருச்சு, என்னால் அதிக மார்க் நான் எடுத்தாலும் எனக்கு சீட் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஏக்கமாக அந்த திரைப்படத்தில் வர கதாநாயகன் வந்து பேசியிருப்பார். இது என்னன்னா, ரிசர்வேஷன் மூலமாக வந்து கம்மியான மார்க் எடுத்தவங்களாம் உள்ளே போயிடுறாங்க, இந்த ரிசர்வேஷன் சிஸ்டம் இருக்கிறதுனால நிறையா மார்க் எடுத்தா கூட என்னால் என்னால் உள்ளே போக முடியல அப்படின்ற ஒரு குமுறலை வந்து அந்த திரைப்படத்தில் அந்த இயக்குனர் வச்சிருப்பாரு. அதான் இப்போ ஒப்பிட்டு பார்க்குறேன், இந்த பத்து சதவீத அரிய வகை ஏழைகள் இருக்காங்களே அவங்களுக்காகவே எடுக்கப்பட்டதா அந்த திரைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பேன். தமிழ் சினிமா வரலாற்றில் பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சாதிய பெருமிதத்தை தான் பேசியிருக்கு, அதை மறுக்கவே முடியாது. அதை வந்து எத்தனையோ இங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய உச்ச நட்சத்திரங்களே நடிச்சிருக்காங்க. அவங்க நடந்து வந்த உடனே கை கட்டுறது, எஜமான் காலடி மண் எடுத்து நெத்தியில பொட்டு வைக்கிறது, நாட்டாம தீர்ப்பு சொன்ன கை கட்டுறது, இந்த மாதிரிலாம் பார்த்துட்டு இருந்த தமிழ் சினிமாவுக்கு நீ பண்றதெல்லாம் தப்புன்னு ஒருத்தன் கேள்வி கேட்டா பார்க்குறவங்களுக்கு எரியதாங்க செய்யும். ஆனால் உண்மையாகவே இந்த ஒரு திரைப்படத்தை பற்றிய கேள்வி என்பது இந்த டிஎன்பிஎஸ்சியுடைய கேள்வியில ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இதை குறித்து அந்த இயக்குனர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் நினைத்தது வந்து நிறைவேறிடுச்சு, இனிமேல் வந்து இந்த திரைப்படம் மானுடத்தின் பிரதி அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து குறிப்பிடுறாரு. இது எவ்வளோ ஒரு முக்கியமானதாக இருக்கு. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல இது போன்ற கேள்விகள் எல்லாம் கேட்கப்படுகின்ற பொழுது இனிமேல் இதற்காக தயாராகின்ற மாணவர்கள் இந்த சமூகத்தை குறித்த புரிதல் அவர்களுக்கு உண்டாகும் என்று நினைக்கின்றேன். அப்போ வெறுமனையா வந்து ஒரு பாடப்புத்தகத்தை மட்டுமே படித்துவிட்டு குறிப்பாக அரசு அதிகாரிகளாக வர வேண்டும் நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த சமூகம் குறித்த ஒரு புரிதல் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த அதிகாரிகள் மக்களுக்காக சேவையாற்றுகின்ற ஒரு அதிகாரிகளாக இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.